திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
அடம் பரிவேல் சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் பாடும் தனியானை சகோதரனே.
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ்.
அருள் செய்த
இன்னைக்கு திருப்புகழை பார்க்கறதுக்குள்ள ஒரு நகைச்சுவை. இந்த நகையெல்லாம் அணிஞ்சிக்கிட்டு இருக்கிறத பற்றி ராதான்றவங்க அவ்வளோ ஒரு இதுவாக கமெண்ட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு எதுக்கு இந்த இவ்வளோ நகை, நீங்கள் வந்து பற்றற்று இருக்கணும். நான் யாரையாவது சொல்கிறேன்னா நீங்கள் பற்றற்று இருங்க, நீங்கள் காவி கட்டிக்கின்னு துணி மொ முழம் துண்டு கட்டிக்கின்னு இருங்கன்னு சொல்கிறேன்னா, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை.
தாடி உனக்கு போகலாம்.
பொருளும் அருளும் இருந்தால் தான் வாழ முடியும். இவ்வளோ நகை போட்டுனுக்கிறியேன்னு கேட்குறீங்களே, அசிங்கமாக இல்லை? அடுத்தவங்களை விமர்சிக்கிறதே ஒரு கெட்ட புத்தி. ம் இதை சொல்லி காட்டுறதே உனக்கு தேவையில்லாதது. உனக்கு தெரியலையா அந்த நாகரிகம்? உனக்கு தெரியலையே. நான் போடுறது தேவாரம், அதை அந்த பாட்டை கேட்கணும், அதை ரசிக்கணும். முடியலையா கம்முன்னு போயிடணும். உனக்கு ஏன் இவ்வளோ நகை, உனக்கு ஏன் இவ்வளோ பவுஷு, இதெல்லாம் வந்து சொந்த அடுத்தவங்களுடைய இதுலாம் தலையிடக்கூடாது. இது என்னுடைய விருப்பம். நான் போட்டு அந்த படைச்சவனிய இருக்கிற பித்தளை நகையெல்லாம் வாரி போட்டு அலங்காரம் பண்ணுறோம். படைச்சவங்கிட்ட இல்லாததா அவனே எதுவும் வானானுங்கிறான், அவனையே நம்ம விடுறதில்ல. நீ இன்னமும் அப்படியே பேராசைப்படாத மாதிரியும் அடுத்த வேலை கஞ்சியை பற்றி கூட நினைக்காது இருக்கிற மாதிரியும் பற்றற்று இரு, இவ்வளோ நகை எதுக்குன்னு கேட்குறீங்க. விமர்சனம் பண்ணக்கூடாது, யோசிக்கணும். அடுத்தவங்கள போய் இந்த மாதிரி கேட்குறமே நம்மளுக்கு தகுமா, அடுத்தவங்க மனசு புண்படாதான்னு நீ யார் சொல்கிறதுக்கு? நகை போடுறதும் போடாததும் என்னுடைய சொந்த விருப்பம். என்னுடைய எனக்கு எனக்கு எது சரின்னு படுதோ நான் போட்டுக்கிறேன். நீ பார்க்க பிடிக்கலையா போய்கினே இருக்கிற. ஒரு வயசான கிழவி ம உக்காந்து பாடுற, அப்படியே அசிங்கமாக உட்காந்து பாடின மட்டும் கேட்டுருவீங்களா என்ன? இல்லை அவங்களுக்கு என்ன என்ன படி அளக்க போகிறீங்களா? நான் ஒன்றும் இல்லை. பத்து வயசாக நீங்கள் யாரும் கொடுக்க வேணாம்னு சொல்கிறேன் நான், பணப்பேராசை இருக்கிறவங்களா இருந்தால். ம் இந்த மாதிரிலாம் மற்றவங்க மனசை புண்படுத்தாதீங்க. இதுவே உங்களுக்கு நல்லது இல்லை, இதுவே உங்களுக்கு தீவினையை சேர்த்துக்கிறீங்க. இது தேவையா உங்களுக்கு? சரி வாங்க, முருகப்பெருமான் பார்த்துக்கிட்டோம். அவங்க ஐந்தாம் திருமுறையில் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் எதையும் எப்போ யார் பார்ப்பாங்கன்னு தெரியாது. வருவாங்க, சொல்லிட்டு போயிடுவாங்க. அவங்க வா அது எதுக்கு தான் அந்த வாய் வச்சிருக்கிறாங்கன்னு தெரியல. கடவுளே நீயே பார்த்துக்கோ. சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரியயன் அறியாதவர் வடுகூர் தலத்தில் அருணகிரிநாதர் பாடியிருக்காரு.
திரு அருணகிரிநாதர் அருளி செய்த அருளி செய்த திருப்புகழ்
இன்னைக்கு நாம் அந்த திருப்புகழை பார்க்க போகிறோம்.
வரிசை எண் ஐம்பத்தஞ்சு.
இதுக்கான சந்தத்தை பார்ப்போம். இது பாடல் வரிசை பிரகாரம் ஐம்பத்தி ஐந்து. தனதன தனனா தனதன தனனா தனதன தனனா தனதானாம். இப்போ இது பாடல். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூறாதீங்க. பாடலை குறை கூறாதீங்கன்னா என்னை வந்து குறை சொல்லிட்டு போவாதீங்க. என்னுடைய சொந்த விருப்பத்துக்காக நான் என்னுடைய என்ன என்னை அம்பாலான்னு நினச்சி என்னை நானே அலங்காரம் பண்ணிக்குவேன். இன்ன வரைக்கும் என்னை பார்க்குறவங்களாம் சொர்ண காமாட்சின்னுவாங்க. இன்றைக்கி என்கிட்ட சொர்ணமே இல்லை, இருக்கிற ஏதோ ஒன்று ரெண்டு போட்டுங்கிறத கூட கண்ணை பிடுங்குற மாதிரி பேசுகிறாங்க. அந்த மாதிரி யாரையும் நான் நம்ம பேசக்கூடாது, யாரையும் சொல்லக்கூடாது. இறைவனை இறைவனையே அகபூசை பண்ணுறாங்க, அகத்துக்குள்ளே இருக்கிறாங்கன்னு. அந்த அம்பாலை நானாக நினச்சி அம் அம்பாள் நமக்குள்ளே இருக்கிறா. எல்லா உட உடம்புலையும் சக்தியினுடைய இது இருக்குது. அந்த அம்பாலாக நினச்சி என்ன நான் அலங்காரம் பண்ணிக்கிறேன். இதில் என்ன இருக்குது? என்னுடைய சுய விருப்பம், நான் நகை போட்டுக்கிறது. இதையெல்லாம் வந்து குத்தங்குறைன்னு சொல்லாதீங்க. அன்பும் ஆதரவும் அள்ளி கொடுங்க. உங்களுடைய ஆதரவுக்கும் அன்புக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன் உங்களுக்கு பல்லு உழுந்து போய் அசிங்கமாக இருக்கிறீங்களே, அது தெரியலையா கண்ணுக்கு? இந்த அசிங்கத்தை கூட நான் பொருட்படுத்தாமல், சே பல்லு உழுந்து கேமராவில் அசிங்கமாக இருக்குதுன்னு மூடிக்கிட்டு இல்லையே. எல்லாம் வயசானால் எல்லாம் எப்படி வேணாலும் போக போகிறோம். எப் இங்கே அப்படியே அழகு உக்காந்துன்னு இருக்குமா? எதுவுமே வராது. இருக்கும் தனியாக இந்த உடம்பை திருமூலர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்கிறாரு? உடல் வளர்த்தேன், உயிர் வளர்த்தேன், என்னுடைய சுய விருப்பம், நான் அழகு பண்ணிக்கிறேன். இதில் என்ன இருக்குது? அடுத்தவங்களை வந்து இன்சல்ட் பண்ணுற மாதிரி கேட்குறது உங்களுக்கு அசிங்கமாக இல்லை?
கமெண்ட்
சரி விடுவோம், தேவையில்லாத. அரி அயன் அறியாதவர் அப்படின்ற பாடல் வடுகூர் தளத்தில் அருணகிரிநாதர் அருளி செய்தது.
பாடலை வடுகூர் ஐம்பத்தி அஞ்சு.
அரியயன் அறியாதவர் எரிபுறமூனது புகநகை ஏவியநாதர் அவர் சடை மிசையோர் வனிதையர் பதி சீரழலையும் மழுநேர்பிடிநாதர் வரைமகளொரு கூருடையவர் மதநாகமும் விழ விழியேவியநாதர் மணமகிழ் குமார என உனது இரு தாள் மலரடி தொழுமாறு அருள்வாயே. அருவரை இரு கூறிட ஒரு மயில் மேல் அவனியை வலமாய் வருவோனே. அமரர்கள் இகழ் நீடு அசுரர்கள் சிரமேல் அயில்தனை விசையாய் விடுவோனே. வரிசையோடு ஒரு மா தினை தருவனமே மருவி யோர் குரமாது அணை வேடா மலை மலைகளில் மகிழ்வாய் மருவி நல்வடுகூர் வருதவ முனிவோர் பெருமாளே வருதவ முனிவோர் பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இப்ப இந்த பாடலுக்கான சொல் விளக்கம் பார்ப்போம். திருமாலும் பிரமனும் அடிமுடி காண முடியாதவர். நெருப்பு திரிபுரத்திலும் புகுமாறு சிரித்தே எரித்த தலைவர் சிவபெருமான். எவ்வளோ பார்த்தீங்களா, எவ்வளோ அருமையா சிரிச்சே நெருப்பை வெளிக்கொண்டு வந்து அந்த முப்புறத்தையும் எரித்தார். அவருடைய மகன் இல்லையா, அந்த நெருப்பு பொறியில பிறந்த முருகப்பெருமான் இல்லையா, அழகா அருணகிரிநாதர் புகழ்றார்.
முருகப்பெருமான் விளங்கும் சடை மீது
அவிர் சடை விளங்கும் சடை மீது கங்கை என்னும் ஒப்பற்ற மாதினை கொண்டு அவளது தலைவராகவும் இருப்பவர்.
தலைவராக இருப்பவர்.
அந்த கங்கை பறந்து ஆகாயத்திலேருந்து அப்படி கொட்டினாங்களாம்.
ஒரு அசுர வேகத்தில் வரும் அசுர வேகம்
என்ன அவ்வளோ வேகத்தில் வந்தால் இந்த உலகம் என்ன ஆவறதுன்னு அப்படியே எடுத்து அள்ளி முடிஞ்சுக்கிட்டாராம். தேவையான அளவு நான் கீழே விடுறேன், உன்னுடைய அகங்காரத்தை இதுக்குள்ளே கட்டி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியெல்லாம் நம்மளுக்கு பார்த்து பார்த்து படைச்சிருக்கார் பாருங்க. நம்மளுக்கு தண்ணியும் அவசியம். அதை விடும்போது எல்லாருக்கும் ஒரு செருக்கு இருக்குது இல்லையா, நான் தான் படிச்சிருக்கிறேன்ற படிப்பில் திமிரு இருக்கும். அந்த மாதிரி அவங்க அந்த கங்கை ஆறு அப்படி பொங்கி வந்துதான் அதை அப்படியே அந்த சடையில் முடிஞ்சாராம். விலங்கு சடை மீது கங்கை என்னும் ஒப்பற்ற மாதினை கொண்டு அவளது தலைவராகவும் இருப்பவர்.
சீறி வந்த நெருப்பையும் மழு ஆயுதத்தையும் நேராக கையில் ஏந்திய தலைவர் நம்ம தலைவர்.
சீறி வந்த நெருப்பை கையில் ஏந்திய தலைவர்.
சீறி வந்த நெருப்பையும் மழு ஆயுதத்தையும் நேராக கையில் ஏந்திய தலைவர் நடராஜரை பாருங்க.
நேராக கையில்
ஒரு கையில் அக்னி சட்டி வச்சிருப்பார், இன்னொரு கையில் மான் மழு ஏந்தி வச்சிருப்பார்.
சட்டி வச்சுக்கிறாரு, வாழ்வு வச்சுக்கிறார்.
அந்த மழு என்ற ஆயுதம் சிவபெருமான் கிட்டையும் அந்த பரசுராமர்கிட்டையும் தான் இருக்கும்.
இருக்கு.
அந்த மாதிரி வேறு யார்கிட்டையும் அந்த ஆயுதம் இருக்காது. அப்படி மலைமகளாம் பார்வதியை ஒரு பாகத்தில் உடையவர். மன்மதனின் உடல் சாம்பலாக விழ நெற்றிக்கண்ணை ஏவிய தலைவர்.
நெற்றிக்கண்ணை ஏவிய தலைவர்.
அத்தகைய சிவபிரான் மனம் மகிழும் குமரனே, மனம் மகிழும் குமரனே. எவ்வளோ அருமையாக சொல்கிற பாருங்க. இப்படியாக அந்த வேலையெல்லாம் பண்ணுற நம்மளுடைய தலைவனுடைய சிவபிரானுடைய குமரனே மக மகனே அப்படின்னுட்டு புகழ்றாரு. என்று கூறி உன் இரண்டு தாளாகிய மலர் பாதங்களை வணங்கும்படி அருள் தருவாயாக.
இரண்டு ஆகிய மலர்பாதங்களை
உன்னுடைய திருவடியை காட்டுங்க, எனக்கு அருள் தாங்க அப்படின்றாரு. அரிய கிரௌஞ்ச மலை இரு பிளவாகும்படி செய்து ஒப்பற்ற மயில் மீது ஏறி உலகை வளமாக வந்தவனே, தேவர்களின் பகைவராம் பெரும் அசுரர்களின் தலைகள் மீது வேலை வேகமாய் எறிந்தவனே,
வந்தது. வேலை வரிசையாக ஒப்பற்ற சிறந்த
வரிசையாக ஒப்பற்ற சிறந்த திணை செடிகள் வளரும் காட்டுக்கு சென்று ஓர் குரப்பெண் வள்ளியை அணைந்த வேடனே, குன்று கண்ட இடங்களில் குதூகலிப்பவனே.
தினைச்செடிகள் வளரும் காட்டுக்கு சென்று ஓர் குமரப்பள்ளியை அடைந்தவனே, இடங்களில் குதூகலிப்பவனே,
அவர் குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படின்னு சொல்லி வரம் வாங்கிட்டார் பாருங்க.
எல்லாம் குமரன் இருக்கும்.
எல்லா இடத்துலையும் ஒரு முருகனுடைய கோ ஆலயம் இருக்கும். அருமையாக மலையில் போய் உட்காந்துருப்பார். மனம் பொருந்தி நல்ல வடுகூர் என்ற தலத்தில் வருகின்ற தவ முனிவர்களின் பெருமாளே.
மனம் பொருந்தி வருகிற முனிவர்களின்
இந்த தவ முனிவர்கள்லாம் இருக்கிற இந்த இடத்துல இருக்கீங்களே, அப்படி தவ முனிவர்களின் பெருமாளே அப்படின்னுட்டு பெருமாளே பெருமாளேன்னு அருமையாக சொல்கிறாரு.
பெருமாள்
குரப்பெண் வள்ளியை அணைந்த வேடனே. இந்த பாடலையெல்லாம் பாடுங்க, மன மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இல்லத்தில் பெருகும். அந்த குரப்பெண்ணோட ஆனந்தமாக இருக்கிற அந்த முருகன் அப்படி ஒரு தனிஞ்ச குணத்தோடு இருப்பார்.
முருகனுக்கு
அவங்க அப்பாவை அம்மாவை புகழ்ந்து அருமையாக சொல்லியிருக்காரு.
புகழ்ந்து
ஒப்பற்ற மயில் மீது ஏறி உலகை வளமாக வந்தவனே. அந்த ஒரு நொடியில் மாம்பழம் வாங்கிறதுக்கு போய் சுற்றிட்டு வந்துட்டார். அந்த மாதிரி அருமையான நம்மளுடைய முருகப்பெருமான் நம்மளுக்கு ஓடி வந்து துணை செய்யக்கூடியவர். இந்த பாடலை பாடுங்க. நம்மளுக்கு முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் பெறத்துக்கும் நம்ம சிவபெரும் சிவபெருமானுடைய திருவருள் கிடைக்கிறதுக்கும் பரிபூர்ணமாக இருக்குது இந்த பாட்டுக்குள்ளே. இந்த வடுகூர் முருகனை பாடுவோம் வாங்க. திருச்சிற்றம்பலம். மறுபடியும் சந்தத்தை பார்ப்போம். தனதன தனனா தனதன தனனா தனதன தனனா தனதானா அரியயன் அரிய தவறெறி புறமும் நது புக நகையேவியநாதர் அவிர் சடை மிசையோ வனிதையர் பதிசி ரழலையும் அழுநேர் பிடிநாதர் வரை மகளொரு கூருடையவர் மதனா கமும் விழ விழிய வியநாதர் மணமகிழ் குமார என உன திருநாள் மலரடி தொழுமார் அருள்வாயே. அருவரை இரு கூறிட ஒரு மயில் மேல் அவனியை வலமாய் வருவோனே.
நீடு.
அமரர்களில் நீடசுரர்கள் சிரமேல் அயில்தனை விசையாய் விடுவோனே. வசையொருடொரு மாதினை தருவனமே மருவியோர் குரமாதனை வேடா. மலைகளில் மகிழ்வாய் மறுவினல் வடுகூர் வருத்தவ முனிவோர் பெருமாளே. அரியயன் அறியாதவர் எரிபுறமூனது புகநகை ஏவியநாதர் அவிர் சடை மிசையோர் வனிதையர் பதி சீரழையும் மறுநேர் பிடிநாதர் வரைமகளொரு கூருடையவர் மதனாகமும் விழ விழியேவியநாதர் மணமகிழ் குமார என உனது இரு தாள் மலரடி தொழுமாறு அருள்வாயே. அருவரை இரு கூறிட ஒரு மயில் மேல் அவனியை வலமாய் வருவோனே. அமரர்கள் நீடு அசுரர்கள் சிரமேல் அயில்தனை விசையாய் விடுவோனே. வரிசையோடு ஒரு மாதினை தருவனமே மருவியோர் குரமாதனை வேடா. மலைகளில் மகிழ்வாய் மறுவினல் வடுகூர் வருத்தவ முனிவோர் பெருமாளே. வினல் வடுகூர் வருத்தவ முனிவோர் பெருமாளே. வருத்தவ முனிவோர் பெருமாளே. திருச்சிற்றம்பலம். இந்த திருப்புகழையெல்லாம் பாடுங்க, கேளுங்க.
அடுத்தவங்களை விமர்சனம் பண்ணும்போது யோசித்து பதிவிடுங்க. கமெண்ட் பண்ணுறது தப்பில்லை. அதுக்காக என்னுடைய பர்சனல் விஷயத்தெல்லாம் பேசக்கூடாது. பாட்டையே குறை கூறக்கூடாது, திருப்புகழையே எதுவுமே குறை சொல்லாதீங்க. ஏன்னா தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறேன். அடுத்தவங்களை விமர்சனம் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு என்ன இருக்குது? உங்களை உங்களை யார் வந்து கூப்பிட்டா சொல்லுங்கள்? நகை அணிஞ்சிக்கிறது போட்டுக்கிறதெல்லாம் என்னுடைய விருப்பம். பார்க்க பிடிக்கலன்னா தள்ளிட்டு போய்கிட்டே இருங்க. உங்களை யாரும் தண்டனை கொடுக்கல. அடுத்தவங்க மனம் புண்படும்படி அநாகரிகமாக கமெண்ட் பண்ணாதீங்க. இது உங்களுக்கும் நல்லதில்லை. இவ்வளோ பொறாமை உங்களுக்கு இருக்குதுன்னா பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறவங்கள நீங்கள் என்ன அட்ஜஸ்ட் பண்ணி போவீங்க? உங்களுக்குள்ளே என்ன மனசு பற்றற்று இருன்னு என்ன சொல்கிறீங்க? நான் யாரையாவது இனிமேல் பட்டு எந்த நகை நட்டு இல்லாமல் இருங்க, பற்று இல்லாமல் இருங்கன்னு சொல்கிறேன்னா, அவங்க இருந்தாங்க, அவங்க இருந்தாங்கன்றதை நம்ம பாடுறோம். நான் அப்படி இருக்கணும்னு நான் சொல்ல மாட்டேனே. இந்த காலகட்டத்தில் அந்த நால்வரும் இருந்தாங்கன்னா எப்படி வாழ்ந்திருப்பாங்கன்னு தெரியாது. அவங்க இருந்த காலகட்டம் வேற, நாம் இருக்கிற காலகட்டம் வேற. இப்போ நாலு பேருக்கு அன்னமிட்டாலே பாவம் வருதுன்றான். ஏன்? அதில் சோம்பேறி இருக்கான், திருடன் இருக்கான், அவன் இருக்கான், இவன் இருக்கான், அந்த பாவம் உன்னை வந்து சுத்துன்றான். இதெல்லாம் நம்ம நல்லதை சொல்கிறதுக்கே இல்லை. ஆகையினால யாரையும் யாரையும் நம்ம குறை சொல்லக்கூடாது, எதையும் நாம் பழி போட்டு பேசக்கூடாது. இது அடுத்தவங்களுடைய விருப்பம், அதை நாம் பேசுறது ரொம்ப ரொம்ப தப்பு. நல்ல குணவதியாக இருந்திருந்தால் இந்த மாதிரி சொல்லியிருக்க மாட்டா. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நடக்கும். அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.